Welcome to KMS Apartment Property Management Software. Here is explainer video. Take a look.
வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட தகவல்களின் அடிப்படையில அமைஞ்ச KMS apartment மேலாண்மை மென்பொருள். இதுக்கு ஆதாரமா இருக்கிறது கிட்டிஸ் மைக்ரோ சொல்யூஷன்ஸோட வெப்சைட்ல சில பகுதிகள், அப்புறம் ஒரு விதிமுறைகள் குறிப்பு. இந்த மென்பொருள் என்ன பண்ணுது, இதுல என்ன முக்கிய அம்சங்கள் இருக்கு, யாருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு ஆழமா புரிஞ்சுக்கிறதா நம்ம இன்னிய நோக்கம். இது நவீன வாழ்க்கை முறைக்கு ஏத்த ஒரு முழுமையான தீர்வுன்னு குறிப்புகள் சொல்லுது. சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா அலசுவோம்.
அடுக்குமாடி குடியிருப்புகள், அப்புறம் இந்த பெரிய கேட்டட் கம்யூனிட்டிஸ்லாம் அதிகமாயிட்டே போகுது இல்லையா? நூத்துக்கணக்கான குடும்பங்கள் ஒன்னா வசிக்கும் போது அங்க நிர்வாகம்ங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயமா மாறிடுது. பாதுகாப்பு, பராமரிப்பு, ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்டு, குடியிருப்பாளர்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்புன்னு நிறைய சவால்கள் இருக்கு. திறமையான நிர்வாகத்துக்கான தேவை இங்க ரொம்ப முக்கியமாகுது. இந்த KMS மாதிரி டெக்னாலஜி தீர்வுகள் இந்த நிர்வாக சிக்கல்களை டெக்னாலஜி மூலமா ஈஸியாக்க முயற்சி பண்ணுது.
ஆமா, உண்மைதான். நிர்வாகம்ங்கிறதே ஒரு ஃபுல் டைம் ஜாப் மாதிரி ஆயிடுச்சு பல இடங்கள்ல. இந்த KMS மென்பொருள் ஒரு ஆன்லைன், அதாவது கிளவுட் பேஸ்ட் பிளாட்ஃபார்ம்னு நம்ம பார்த்த சோர்சஸ் சொல்லுது. அப்படின்னா இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தா போதும், எங்க இருந்து வேணாலும் யூஸ் பண்ணலாம். குறிப்பா இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ், பெரிய ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ், இதோட தினசரி வேலைகளை முடிஞ்ச வரைக்கும் ஆள் இல்லாம ஆட்டோமேட் பண்றதுக்கும் ஓவரால் நிர்வாகத்தை எளிமைப்படுத்துறதுக்கும் இதை டிசைன் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது.
ஆமா, இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அவங்க இத ஒரு ஆல் இன் ஒன் தீர்வுன்னு சொல்றது.
All in one.
ஆமா, இது வெறும் மார்க்கெட்டிங் வார்த்தை இல்ல. ஒரு குடியிருப்பு நிர்வாகத்துல எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. Owner, tenant records, parking allocation, visitor entry, maintenance request, மாசம் மாசம் பில் கலெக்ஷன், கணக்கு வழக்கு, இப்படி எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஒரே சாஃப்ட்வேர்க்குள்ள கொண்டு வர்றது தான் இதோட நோக்கம்.
அப்படி எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வர்றதுனால என்ன பெரிய வித்தியாசம் வந்துடும்?
யோசிச்சு பாருங்க. பழைய முறையில இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ரிஜிஸ்டர், ஃபைல், இல்லனா சில சமயம் தனி ஆள் கூட இருப்பாங்க. இன்ஃபர்மேஷன் எல்லாம் செதறி கிடக்கும். ஒரு சின்ன தகவல் தேடவே ரொம்ப நேரம் ஆகும்.
ஆமா, அது சரிதான்.
ஆனா இப்படி ஒரே பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் ஒன்னா இருக்கும்போது மேனேஜ்மெண்ட்க்கு தேவையான எல்லா தகவலும் உடனே கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பிளாட்டோட ஓனர் யாரு, அவங்க பில் கட்டியாச்சா, அவங்களுக்கு எந்த பார்க்கிங், அவங்க ஏதாவது மெயின்டெனன்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களான்னு பல கேள்விகளுக்கு ஒரே இடத்துல பதில் கிடைச்சிடும்.
ஓஹோ.
இது நிர்வாகத்தோட செயல்திறனை நல்லாவே அதிகப்படுத்தும். தேவையில்லாத குழப்பம், தாமதம் எல்லாம் குறையும். இது நிர்வாகத்தை எப்படி சொல்றது, ரியாக்டிவா இல்லாம ப்ரோஆக்டிவா மாத்தும் முயற்சி.
புரியுது. தகவல் சேகரிக்கிறதை விட அதை வச்சு முடிவெடுக்கிறது ஈஸி ஆகும்னு சொல்றீங்க. சரி, இதோட முக்கிய அம்சங்களை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாமா? நம்ம கிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு இது சில குரூப்பா பிரிக்கலான்னு தோணுது. ஒன்னு மக்கள் மேலாண்மை, ரெண்டு செயல்பாட்டு மேலாண்மை, மூணு நிதி மேலாண்மை. முதல்ல மக்கள் சம்பந்தப்பட்ட அம்சங்களை பார்ப்போம். உரிமையாளர் மேலாண்மை, அதாவது ஓனர் மேனேஜ்மெண்ட்னு ஒரு பகுதி இருக்கு. இதுல என்னெல்லாம் பண்ண முடியும்?
இது பேசிக்கலி ஒரு டிஜிட்டல் ரெக்கார்டு மாதிரி. ஒவ்வொரு ஃபிளாட் இல்ல யூனிட்டோடைய ஓனர் பத்தின டீடைல்ஸ், பேரு, phone number, email, permanent address, அப்புறம் அவங்களோட ஃபிளாட் விவரம் எல்லாம் இதுல சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அசோசியேஷன் இல்லைன்னா நிர்வாக குழு வந்து பொது அறிவிப்பு, மீட்டிங் இன்விடேஷன் இல்ல எமர்ஜென்சி மெசேஜ் ஏதாவது அனுப்பணும்னா இந்த தகவலை வச்சு ரொம்ப ஈஸியா வேகமா ஓனர்ஸ்க்கு அனுப்ப முடியும். பேப்பர் நோட்டீஸ்லாம் தேவையில்லை.
அடுத்தது குடியிருப்பாளர் மேலாண்மை, அதாவது Tenant Management. ஓனரே இல்லாம வாடகைக்கு விட்டிருந்தா இது யூஸ் ஆகும் இல்லையா?
ஆமா, இதுவும் ரொம்ப முக்கியம். ஓனர்ஸ் மாதிரி வாடகைக்கு இருக்கிறவங்க தகவல், அவங்களோட செஞ்ச ரெண்ட் அக்ரிமெண்ட் காப்பி, அக்ரிமெண்டோட ஸ்டார்ட் எண்ட் டேட், அவங்க எப்ப குடி வந்தாங்க, காலி பண்ணா எப்ப போனாங்கன்னு எல்லா விவரத்தையும் இதுல பதிவு பண்ணலாம்.
ஓகே.
இது ஓனருக்கும் யூஸ் ஆகும், நிர்வாகத்துக்கும் யூஸ் ஆகும். குறிப்பா ஓனர் வெளியூர்ல இருந்தா கூட தன்னோட ஃபிளாட்ல இருக்கிற டெனன்ட் பத்தின டீட்டெயில்ஸ் இது மூலியமா பாத்துக்கலாம். இது ஓனர் டெனன்ட் ரிலேஷன்ஷிப்ல ஒரு டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வரும்.
அப்போ இது வெறும் தகவல் சேமிப்பு மட்டும் இல்ல, ஒரு வகையில நிர்வாகத்துக்கும் குடியிருப்பாளர்களுக்கும் நடுவுல ஒரு பாலமாவும் வேலை செய்யுது. இது கிட்டத்தட்ட ஒரு டிஜிட்டல் கம்யூனிட்டி ரெக்கார்டு மாதிரி.
கிழிஞ்சு போறது, தேட டைம் ஆகுறது அதெல்லாம் இதுல இல்ல. அது மட்டும் இல்லாம தகவல் டிஜிட்டலா இருக்கிறதால அதை அனலைஸ் பண்றதும் ஈஸி. உதாரணத்துக்கு எத்தனை ஃபிளாட் வாடகைக்கு இருக்கு, ஆவரேஜ் ரெண்டல் பீரியட் எவ்வளோன்னு ஸ்டேட்ஸ்லாம் ஈஸியா எடுக்கலாம்.
சரி, அடுத்ததா செயல்பாடுகள் சம்பந்தமான அம்சங்களுக்கு வருவோம். பார்க்கிங் மேலாண்மைன்னு இருக்கு. பெரிய அபார்ட்மெண்ட்ல இது ஒரு தீராத தலைவலி மாதிரி.
ஆமா, நூத்துக்கணக்கான காருங்க இருக்கும்போது யாருக்கு எந்த இடம், விசிட்டர்ஸ் வண்டி எங்க நிறுத்துறதுன்னு குழப்பம் வர்றது சகஜம்தான். இந்த சாஃப்ட்வேர் வந்து ஒவ்வொரு ஃபிளாட்டுக்கும் ஒதுக்கப்பட்ட பார்க்கிங் ஸ்லாட்டை டிஜிட்டலா ரெக்கார்ட் பண்ணி மேனேஜ் பண்ண உதவுது. இதனால தப்பா பார்க் பண்றதை தவிர்க்கலாம். ஏதாவது பிரச்சனை வந்தா ஈஸியா தீர்க்கலாம். சில அட்வான்ஸ்டு சிஸ்டம்ல விசிட்டர் பார்க்கிங்கையும் இது மூலமா மேனேஜ் பண்ணலாம்.
இது வெறும் ஒழுங்குபடுத்துறது மட்டும் இல்லையா?
இல்ல, பார்க்கிங் இன்ஃபர்மேஷன் டிஜிட்டலா இருக்கிறதால இத செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸோட கூட கனெக்ட் பண்ண முடியும். எந்த ஸ்லாட்ல எந்த வண்டி நிக்குதுன்னு ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து பார்வையாளர் மேலாண்மை, விசிட்டர் மேனேஜ்மெண்ட். இது பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதுன்னு தெரியுது. பேப்பர்ல கையெழுத்து வாங்குறதுக்கு பதிலா அது எப்படி வேலை செய்யுது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். பழைய முறையில செக்யூரிட்டி ஒரு நோட்புக்ல
விசிட்டர் பேரு, வண்டி நம்பர், யார பார்க்க வந்தாங்கன்னு கேட்பாரு. அதுல தப்பு நடக்கலாம், கையெழுத்து புரியாம இருக்கலாம். அப்புறம் அந்த தகவலை தேடுறது கஷ்டம்.
ஆமா.
ஆனா இந்த டிஜிட்டல் முறையில விசிட்டரோட விவரங்கள் சில சமயம் போட்டோவோட கூட ரெக்கார்ட் ஆயிடும். அவர் எந்த ஃபிளாட்டுக்கு போறாரோ அந்த ரெசிடென்ட்டோட மொபைலுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் போயிடும்.
ஓ, அப்படியா? அதாவது என் வீட்டுக்கு யாராவது வந்தா அவங்க கேட்ல நுழையும் போதே எனக்கு தெரிஞ்சிடுமா?
ஆமா, கிட்டத்தட்ட ரியல் டைம்ல தெரிஞ்சிடும். இது மூலியமா நாம் எதிர்பார்க்காத இல்ல தேவையில்லாத ஆட்கள் காம்பவுண்டுக்குள்ள வர்றாங்களான்னு ரெசிடென்ட்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். விசிட்டர் எப்ப உள்ள வந்தாரு, எப்ப வெளியே போனாருன்ற ரெக்கார்டும் டிஜிட்டலா சேவ் ஆகும். இது ஓவரால் காம்பவுண்டோட செக்யூரிட்டியை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். சில சிஸ்டம்ல ரெசிடென்ட்ஸ் முன்னாடியே அவங்க கெஸ்ட் வரதை ரெஜிஸ்டர் பண்ற வசதியும் இருக்கலாம். அது செக் இன் ப்ராசஸை இன்னும் ஈஸியாக்கும்.
இது நிஜமாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பராமரிப்பு மேலாண்மை, மெயின்டெனன்ஸ் மேனேஜ்மெண்ட். இப்போ வீட்ல பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் பிரச்சனைன்னு வந்தா இதை எப்படி ஹேண்டில் பண்ணுது?
இது ரெசிடென்ட்ஸ்க்கும் சரி மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே பயனுள்ள ஒரு அம்சம். ரெசிடென்ட்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுற மெயின்டெனன்ஸ் வேலை, பைப் உடைஞ்சிருச்சு, கரண்ட் போகல பத்தின ரிக்வெஸ்டையோ இல்ல புகாரையோ இந்த சாஃப்ட்வேர் மூலியமாவே டைரக்டா ரெஜிஸ்டர் பண்ணிடலாம்.
ஓகே.
அந்த கம்ப்ளைண்ட் உடனே மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கோ இல்ல சம்பந்தப்பட்ட ஸ்டாஃப்க்கோ போயிடும்.
மேனேஜ்மெண்ட் அதை எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க?
மேனேஜ்மெண்ட் அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்துட்டு அதை சரி செய்ய வேண்டிய டெக்னீஷியனுக்கு அசைன் பண்ணலாம். அந்த வேலையோட ஸ்டேட்டஸ் என்ன, கம்ப்ளைண்ட் ரிசீவ் ஆச்சா, வேலை ஸ்டார்ட் ஆச்சா, முடிஞ்சிருச்சா, இதையெல்லாம் மேனேஜ்மெண்ட்டும் சரி கம்ப்ளைண்ட் கொடுத்த ரெசிடென்ட்டும் சரி ட்ராக் பண்ண முடியும்.
அப்போ டிரான்ஸ்பரன்சி இருக்கு.
ஆமா. இது போக lift service, generator maintenance, park maintenance மாதிரி பிளான் பண்ணி செய்ய வேண்டிய ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் வேலைகளை ஞாபகப்படுத்தவும் ஷெட்யூல் பண்ணவும் இது ஹெல்ப் பண்ணும்.
இதனால என்ன நன்மை?
நிறைய நன்மை இருக்கு. ஒன்னு, எந்த கம்ப்ளைண்ட்டும் கவனிக்கப்படாம போகாது. ரெண்டு, வேலை எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு வெளிப்படையா தெரியும். மூணு, இந்த ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ்லாம் கரெக்டா செய்யறதுனால பெரிய ரிப்பேர் வரதை தவிர்க்கலாம். சொத்தோட மதிப்பையும் காப்பாத்தலாம். இது ரெசிடென்ட்ஸோட திருப்தி அதிகமாக்குறதோட மேனேஜ்மெண்ட் மேல இருக்கிற நம்பிக்கையும் வளருக்கும்.
அருமை. இப்போ மூணாவது முக்கிய பகுதிக்கு வருவோம். நிதி மேலாண்மை, கணக்குகள் மற்றும் நிதி மேலாண்மை, அக்கவுண்ட்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். இது எப்படி ஹெல்ப் பண்ணுது?
இதுதான் பல அசோசியேஷன் மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப முக்கியமான, அதே சமயம் சவாலான ஏரியா. இந்த சாஃப்ட்வேர் வந்து மாசாந்திர மெயின்டெனன்ஸ் ஃபீஸ், தண்ணி, கரண்ட் மாதிரி காமன் யூட்டிலிட்டி சார்ஜஸ், இதுக்கெல்லாம் பில்ல ஆட்டோமேட்டிக்கா ஜெனரேட் பண்ணி ஒவ்வொரு ரெசிடென்ட்டுக்கும் அனுப்பும் வசதியை தருது.
Okay, billing automation.
ஆமாம். யார் ஃபீஸ் கட்டியிருக்காங்க, யார் இது பெண்டிங் இருக்குன்னு ரொம்ப ஈஸியா ட்ராக் பண்ண முடியும். ஆட்டோமேட்டிக் ரிமைண்டர்ஸ் கூட அனுப்பலாம்.
பணம் வசூலிக்கிறத தாண்டி வேற என்ன பயன்கள் இதுல?
இது அசோசியேஷன் செய்யற எல்லா செலவுகளையும், செக்யூரிட்டி சம்பளம், மெயின்டெனன்ஸ் செலவு, காமன் ஏரியா கரண்ட் பில் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணவும் கேட்டகரைஸ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. இதனால வரவுக்கும் செலவுக்கும் உள்ள கணக்கை ரொம்ப துல்லியமா வச்சுக்க முடியும். நம்ம பார்த்த சோர்ஸ்ல கூட முழு நிதி வெளிப்படைத்தன்மை, கம்ப்ளீட் ஃபைனான்ஷியல் டிரான்ஸ்பரன்சி ஒரு முக்கிய குறிக்கோள்னு சொல்லியிருக்காங்க.
அந்த வெளிப்படைத்தன்மை எப்படி உறுதி செய்யப்படுது?
பொதுவா இந்த மாதிரி சாஃப்ட்வேர்ல ரெசிடென்ட்ஸ் அவங்களோட அக்கௌண்ட்டை பார்க்கறதுக்கும் அவங்க கட்டின fees details, common income expenditure ரிப்போர்ட்ஸ்லாம் access பண்றதுக்கும் வசதி இருக்கும். மேனேஜ்மெண்ட் கமிட்டியும் ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ், பட்ஜெட்ஸ் இது எல்லாம் ஈஸியாக ரெடி பண்ணி ரெசிடென்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்க முடியும். இது ஃபைனான்ஸ் சம்பந்தமான சந்தேகங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் குறைக்க ரொம்ப உதவும். பிற செலவுகளை கண்காணித்தல், அதர் எக்ஸ்பென்சஸ் ட்ராக்கிங்ங்கிற ஃபீச்சரும் இதோட சம்பந்தப்பட்டது தான். இது பிளான் பண்ண பட்ஜெட்டுக்கும் உண்மையான செலவுக்கும் உள்ள வித்தியாசத்தை ட்ராக் பண்ண உதவும்.
ஆக ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்ங்கிறது வெறும் கணக்கு வழக்கு பாக்குறது மட்டும் இல்ல, அது ரெசிடென்ட்ஸ்க்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நடுவுல நம்பிக்கையை வளர்க்கிற ஒரு கருவியாவும் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. ஃபைனான்ஸ் விஷயத்துல டிரான்ஸ்பரன்சி இருந்தாதான் ரெசிடென்ட்ஸ் நம்ம கட்டுற பணம் சரியா யூஸ் ஆகுதுன்னு நம்புவாங்க. இது ஒரு சுமூகமான கம்யூனிட்டி லைஃப்க்கு ரொம்ப அவசியம். இந்த மூணு முக்கிய அம்சங்களையும், அதாவது மக்கள், செயல்பாடுகள், நிதி, இதெல்லாம் இணைச்சு பார்க்கும்போது இந்த சாஃப்ட்வேர் ஒரு ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸோட ஒட்டுமொத்த செயல்பாட்டையும் ஒருங்கிணைச்சு ஒழுங்குபடுத்தி வெளிப்படையானதா மாத்த முயற்சி பண்ணுதுன்னு தெளிவா தெரியுது.
சரி, இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்றவங்களோட அனுபவம் எப்படி இருக்கும்? டெக்னிக்கலா என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க? நாம பார்த்த தகவல்ல 5 விதமான டேஷ்போர்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Super admin, admin, apartment owner, employee, அப்புறம் Tenant Dashboard. இதோட அர்த்தம் என்ன?
இதோட அர்த்தம் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ற ஒவ்வொருத்தரோட ரோலுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு தேவையான தகவலும் அவங்க செய்யக்கூடிய வேலைகளும் மட்டும்தான் டிஸ்ப்ளே ஆகும். உதாரணத்துக்கு சூப்பர் அட்மின்கிறவர் சாஃப்ட்வேரோட ஹையஸ்ட் கண்ட்ரோல்ல இருப்பாரு. அட்மின் வந்து டெய்லி மேனேஜ்மெண்ட் வேலைகளை பார்ப்பாரு.
சரி.
அபார்ட்மெண்ட் ஓனரு தன்னோட ஃபிளாட் சம்பந்தப்பட்ட விவரமும் டெனன்ட் டீடைல்ஸ், பேமெண்ட் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் பார்க்கலாம். டெனன்ட் வந்து அவரோட பில் கட்டலாம், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம், நோட்டீஸ் பார்க்கலாம். எம்ப்ளாயி, எலக்ட்ரிஷியன், பிளம்பர் மாதிரி அவருக்கு அசைன் பண்ண வேலையை பார்க்கலாம். இந்த மாதிரி ரோல் பேஸ்ட் ஆக்சஸ் வந்து தகவலோட பாதுகாப்பை உறுதி பண்றதோட யூஸ் பண்றதையும் எளிதாக்குது.
இது மிகவும் தனிப்பயனாக்கக்கூடியது மற்றும் நெகிழ்வானதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த வகையில முக்கியம்?
ஒவ்வொரு அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்க்கும் அதோட சொந்த ரூல்ஸு, தேவைகள், ப்ராசஸ்லாம் இருக்கலாம் இல்லையா? ஹைலி கஸ்டமைசபிள்னா இந்த சாஃப்ட்வேரை அந்தந்த காம்ப்ளெக்ஸோட குறிப்பிட்ட தேவைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி அமைச்சுக்க முடியும்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு பார்க்கிங் ரூல்ஸு, ஃபீ ஸ்ட்ரக்சரு இதெல்லாம் காம்ப்ளெக்ஸுக்கு காம்ப்ளெக்ஸ் மாறும். ஃப்ளெக்சிபிள்ங்கிறது பல விதமான சொத்துக்களுக்கு சின்ன அபார்ட்மெண்ட்ல இருந்து பெரிய கேட்டட் கம்யூனிட்டி வரைக்கும் இது செட் ஆகுங்கிறத குறிக்கலாம். ஆனா இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். ரொம்ப கஸ்டமைஸ் பண்ணலான்னா ஆரம்பத்துல சாஃப்ட்வேரை செட்டப் பண்றதுக்கு கொஞ்சம் கூடுதல் நேரமோ முயற்சியும் தேவைப்படலாம்.
டெக்னிக்கல் டீடைல்ஸ் பத்தி சொல்ல போனா PHP, MySQL, JavaScript, jQuery, Ajax மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்கன்னு, இது முழுமையாக ரெஸ்பான்சிவ், ஃபுல்லி ரெஸ்பான்சிவ் டிசைன்னு சொல்லியிருக்காங்க.
ரெஸ்பான்சிவ்னா என்ன?
ரெஸ்பான்சிவ் டிசைன்னா இந்த சாஃப்ட்வேரை நீங்க கம்ப்யூட்டர்ல பார்த்தாலும், டேப்லெட்ல பார்த்தாலும், இல்ல மொபைல் ஃபோன்ல பார்த்தாலும் அந்தந்த ஸ்கிரீன் சைஸுக்கு ஏத்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா டிசைனும் கண்டென்ட்டும் தெளிவா தெரியற மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்கும்.
ஓ, எல்லா டிவைஸுக்கும் ஏத்த மாதிரி.
ஆமா, இன்னைக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நிறைய பேரு மேனேஜ்மெண்ட் விஷயங்களை கூட அவங்க மொபைல் ஃபோன்லயே செய்ய விரும்புறாங்க. சாஃப்ட்வேர் எல்லா டிவைஸ்லயும் ஒழுங்கா வேலை செஞ்சாதான் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும்.
எல்லாம் சரிதான். ஆனா அட்மின் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும்போது ரெசிடென்ட்ஸோட பர்சனல் இன்ஃபர்மேஷன், அதோட பிரைவசி பத்தி ஒரு கேள்வி வருதுல்ல?
நிச்சயமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அட்மின் எந்தெந்த தகவலை பார்க்க முடியும், ரெசிடென்ட்ஸோட தனிப்பட்ட உரையாடல் சாஃப்ட்வேர் மூலமா நடந்தா, இல்ல அவங்களோட ஃபினான்ஷியல் டீடைல்ஸ், இதெல்லாம் அட்மின் பார்க்க முடியுமா? எந்த தகவலை யார் பார்க்கலாம்ங்கிறதுல தெளிவான வரையறை, கண்ட்ரோல்ஸ் இருக்கா? டேட்டா செக்யூரிட்டி எப்படி இருக்கு? இதையெல்லாம் இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அசோசியேஷன்ஸ் கவனமா பார்க்கணும். டெக்னாலஜி வசதியை கொடுத்தாலும் பிரைவசி பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
நல்ல பாயிண்ட். அடுத்ததா இந்த KMS சாஃப்ட்வேரை ஏன் செலக்ட் பண்ணணும்னு சில காரணங்களை அந்த கம்பெனி சொல்றாங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல இது ஆட்டோமேஷன் மூலமா நேரத்தை மிச்சப்படுத்துதுங்கிறாங்க.
ஆமா, பில்லிங், ரிமைண்டர்ஸ், ரிப்போர்ட்ஸ் ரெடி பண்றது மாதிரி திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய வேலைகளை ஆட்டோமேட் பண்றதுனால மேனேஜ்மெண்ட் கமிட்டி மெம்பர்ஸ் இல்ல மேனேஜரோட டைமை நல்லாவே சேவ் ஆகும். அவங்க மத்த முக்கியமான வேலைகள்ல கவனம் செலுத்தலாம்.
இரண்டாவது, பாதுகாப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துது.
விசிட்டர் மேனேஜ்மெண்ட் மாதிரி அம்சங்கள் பிசிக்கல் செக்யூரிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், இன்ஃபர்மேஷன் ஷேரிங் அம்சங்கள்லாம் ஆபரேஷனல் டிரான்ஸ்பரன்சியை அதிகமாக்குது. இது மேனேஜ்மெண்ட் மேல நம்பிக்கையை வளர்க்கும்.
மூணாவதா எல்லாருக்கும், அதாவது ரெசிடென்ட்ஸ், ஓனர்ஸ், மேனேஜ்மெண்ட் இவங்களுக்கு நடுவுல கம்யூனிகேஷனை ஒழுங்குபடுத்துது. ஸ்ட்ரீம் லைன்ஸ் கம்யூனிகேஷன் இருக்கும்.
இமெயில், வாட்ஸ்அப் குரூப், நோட்டீஸ் போர்டுன்னு பல வழியில தகவல் சிதறாம இருக்கும். தப்பா புரிஞ்சுக்கிறதும் குறைய வாய்ப்பு இருக்கு.
கடைசியா ரியல் டைம் டேட்டா அப்புறம் ஈஸியான ரிப்போர்ட்ஸ் தருது.
இது டிசிஷன் மேக்கிங்க்கு ரொம்ப முக்கியம். எவ்வளோ ஃபீஸ் கலெக்ட் ஆயிருக்கு, எத்தனை கம்ப்ளைண்ட் பெண்டிங் இருக்கு, என்னென்ன செலவு பண்ணிருக்கோன்னு தகவல் உடனுக்குடன் கிடைக்கிறதால மேனேஜ்மெண்ட் கமிட்டி வேகமாவும் ஆதாரத்தோடவும் முடிவெடுக்க முடியும். ஃபியூச்சர் பிளானிங்க்கும் இது உதவும். ஆக இந்த நன்மைகள் ஒவ்வொன்றும் அபார்ட்மெண்ட் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சேலஞ்சை சரி பண்ண உதவுது.
ரொம்ப முக்கியமா நாம பார்த்த ரெண்டாவது சோர்ஸ்ல ஒரு வார்னிங் இல்லனா ஒரு அறிவுறுத்தல் இருந்துச்சு. இந்த சாஃப்ட்வேரை வாங்குறதுக்கு முன்னாடி கிட்டிஸ் மைக்ரோ சொல்யூஷன்ஸோட வெப்சைட்லயும் இல்ல அவங்க யூடியூப் சேனல்லையும் கொடுத்திருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ கண்டிப்பா படிச்சு பார்க்கணும்னு சொல்லிருக்காங்க.
இது வெறும் ஃபார்மாலிட்டி இல்ல, ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. எந்த ஒரு சாஃப்ட்வேர் இல்ல சர்வீஸ் வாங்கும் போதும் அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை முழுசா படிக்கிறது கட்டாயம்.
அதுல என்னெல்லாம் இருக்கும்?
சாஃப்ட்வேரை யூஸ் பண்றதுக்கான ரைட்ஸ், லிமிடேஷன்ஸ், சர்வீஸ் சார்ஜ், வருஷா வருஷம் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் AMC இருக்கா, டெக்னிக்கல் சப்போர்ட் எப்படி கிடைக்கும், சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் வருமா, ரொம்ப முக்கியமா நம்மோட டேட்டா, ஓனர், ரெசிடென்ட், ஃபைனான்ஸ் தகவல் எப்படி பாதுகாக்கப்படும், அந்த டேட்டாவை கம்பெனி வேற எதுக்காவது யூஸ் பண்ணுவாங்களா, டேட்டா பிரைவசி பாலிசி, இந்த மாதிரி பல முக்கியமான விவரங்கள் அதுல இருக்கும். இதெல்லாம் தெளிவா புரிஞ்சுக்காம வாங்குனா பின்னாடி எதிர்பார்க்காத செலவோ இல்ல பிரச்சனையோ வரலாம்.
ஓவராலா பார்த்தா அந்த KMS Apartment Management சாஃப்ட்வேர்ங்கிறது ஒரு குடியிருப்பு நிர்வாகத்துக்கு தேவையான பல அம்சங்களை, ரெசிடென்டோட details, communication, parking, visitor permission, maintenance வேலை, ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், இது எல்லாத்தையும் ஒரே கொடைக்கு கீழே கொண்டு வர முயற்சி பண்ற ஒரு விரிவான கிளவுட் பேஸ்டு சொல்யூஷன்னு தெரியுது. அப்படின்னா இதோட ஒட்டுமொத்த அர்த்தம் என்ன? இது நிர்வாக வேலைகளை சிம்பிள் ஆக்குறதையும் ஆட்டோமேட் பண்றதையும் அது மூலமா நேரத்தையும் ரீசோர்ஸையும் சேவ் பண்றதையும் நோக்கமா வச்சிருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, இது வெறும் ஒரு மேனேஜ்மெண்ட் டூலுங்கிறத தாண்டி ஒரு கம்யூனிட்டியோட செயல்பாட்டு முறையே மாத்தி அமைக்கிற பவர் இதுக்கு இருக்கு. எஃபிஷியன்சி அதிகமாகிறது, டிரான்ஸ்பரன்சி வருது, செக்யூரிட்டி இம்ப்ரூவ் ஆகுறது, கம்யூனிகேஷன் சீராகிறது, இது எல்லாமே ரெசிடென்ட்ஸ்க்கு நடுவுல ஒரு நல்ல புரிதலையும் இணக்கமான சூழலையும் உருவாக்க உதவும். டெக்னாலஜியை சரியா பயன்படுத்தும் போது அது மனுஷ உறவுகளையும் மேம்படுத்தும்.
கடைசியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த மென்பொருள் இது மாதிரி டெக்னாலஜி பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்க பார்வையில ஒரு குடியிருப்பு வளாகத்தோட நிர்வாகத்தை இது எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணும்னு நினைக்கிறீங்க? நிர்வாகம் ஈஸியாகிறது, வெளிப்படைத்தன்மை மாதிரி நன்மைகளை தாண்டி குடியிருப்பாளர்களோட அன்றாட வாழ்க்கையில இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதே சமயம் இந்த டிஜிட்டல் மயமாக்கல் அதிகமாகிட்டே வர்றது நம்மளோட பர்சனல் டேட்டாவோட பாதுகாப்பு, பிரைவசில என்ன சவால்களை கொண்டு வரலாம்னு நீங்க யோசிக்கலாம். இத பத்தி சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசல்ல சந்திப்போம்.
Thank you for watching this video. If you like this, please follow, like, share, and subscribe.